ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மர் சீசனில் உங்கள் வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்தாங்க அப்படின்னா இந்த ஜூஸை வந்து டீ காஃபிக்கு பதிலாக செஞ்சு கொடுங்க. அடிக்கிற வெயிலுக்கு இதை குடிக்கும் போது ரொம்ப இதமாக இருக்கும். இதை ஈஸியாக ஒரு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு மின்ட் லீவ்ஸ் இதில் சேர்த்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. 2 கிளாஸ் ஜூஸுக்கு ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து நல்லா தோல் சீவி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லெமனை கட் பண்ணி juice எடுத்து வச்சுருக்கேன். இதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இந்த juice பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான juice. கண்டிப்பாக இதை அடிக்கடி வீட்டில் பிள்ளைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஐஸ் க்யூப்ஸ் நான் சேர்த்துக்கிடுறேன். இப்போ வந்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். ஓகே, இதை இப்போ நல்லா அரைச்சாச்சு, திறந்து பார்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிடுறேன். உங்களுக்கு வந்து எத்தனை பேருக்கு நீங்கள் வந்து இது செய்கிறீங்களோ இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எத்தனை பேருக்கு 4 பேருக்கு தேவைன்னா 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 4 பேருக்குன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கைப்பிடி வந்து நீங்கள் புதினா ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கூட ஒரு லெமனும் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ யாராவது வந்தாங்க அப்படின்னா டக்குன்னு இதை செஞ்சு கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடிக்கிற வெயிலில் காஃபி டீக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீஃப்ரெஷிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து வேறு கிளாஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் ஆட் பண்ணியிருக்கேன். பாதாம் பிசின் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புக்கு வந்து உங்கள் உடம்பு வந்து ஹீட் உடம்பாக இருந்துச்சுன்னா இதை வந்து டெய்லியும் ஒரு 2 டீஸ்பூன் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்புல உள்ள ஹீட் அப்படியே தணிஞ்சிரும். பாதாம் பிசின் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வாங்கி முந்தின நாள் நைட்டே நீங்கள் வந்து ஊற போட்டுருங்க. 2 பீஸ் சின்ன சின்ன பீஸாக ஒரு 2 பீஸ் போட்டாலே ஒரு ஹாஃப் பவுல் வந்துடும். இதை வந்து மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு 2 டீஸ்பூன் சாப்பிட்டாலே போதும், உடம்புல உள்ள ஹீட் எல்லாமே தணிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் மில்க் ஷேக் இல்லைனா juice ஏதாவது செஞ்சிங்கன்னா கூட இதை ஆட் பண்ணி நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.